ரெடி ஆயிக்கங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேமங்களம் சோமுத்தேவர் நினைவாக ரோலெக்ஸ் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அல்லே தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேமங்களம் சோமு தேவர் நினைவாக ரோலக்ஸ் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் மேமங்களம் சோமு தேவர் நினைவாக ரோலக்ஸ் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மண்ணின் மைந்தர்கள் உள்ளூர் இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மண்ணை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலது கால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளை அர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆட மலகனே, வீசும் காற்றில் உன் வேணி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, 7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு முன்னை பின்தொடர மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன ஆட்டுகின்ற காளையா.
கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மேமங்களம் சோமு தேவர் நினைவாக ரோலக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மேமங்களம் மண்ணின் மைந்தர் சோமு தேவர் நினைவாக ரோலக்ஸ் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்போ மருத்துவ குழு, கால்நடை பராமரிப்பு துறை, 108 ஆம்புலன்ஸ் குழு, காவல்துறை அனைவரும் தம்பி கார்வேந்தன் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போயிருங்க. கார்வேந்தன் வீட்டுக்கு போங்க. இந்திய ராணுவம் கார்வேந்தன் கேளுங்க சொல்லுவாங்க. இந்த முன்னாடியே இருக்கு வீடு, பஸ்லயே இருக்கு. கால்நடை பராமரிப்பு துறை, மருத்துவ குழு, காவல்துறை, 108 ஆம்புலன்ஸ். அப்போ பெண்கள்லாம், உள்ளூர் பெண்கள்லாம் அந்த கோயிலுக்கிட்ட போவீங்களாம். உள்ளூர் பெண்கள் அந்த கோவிலுக்கிட்ட போவீங்களா? கோவிலுக்கிட்ட அன்னதானம் போடுற இடத்துக்கு போவீங்களாம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் PSR WhatsApp group சார்பாக திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மேல கைக்கூடி இளங்கோ அவரது ஜெயிலர் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் சந்தோஷ் நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group சார்பாக மேல கைகூட்டி இளங்கோ அவரது ஜெயிலர் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கோவில்பட்டி ஐயனார் துணையுடன் சந்தோஷ்.